B.ED first year second semester, அதாவது பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும், இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த சப்ஜெக்ட்ல நமக்கு இன்னைக்கு வந்து யூனிட் 2ல ஒரு முக்கியமான 10 மார்க் கொஷின் பார்க்க போகிறோம். இந்த 10 மார்க் கொஷின் வந்து கம்பல்சரி, அதாவது 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமஸ்டருக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த யூனிட் 2வை பொறுத்தளவுக்கு ரெண்டே ரெண்டு கேள்வி தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ நடத்த போகிற அந்த 10 மார்க் கொஷின் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது என்ன கொஷின் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு மொத்தமாக அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி சார், இந்த B.ED first year first semester result எப்போ சார் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. உங்களுக்கு ரிசல்ட் வந்து அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அதாவது அடுத்த மாதம் ஃபர்ஸ்ட் வீக் வரலாம், இல்லை செகண்ட் வீக் வரலாம். மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு 15ஆம் தேதிக்குள்ள, அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஓகே, இன்னைக்கு பார்க்க போகிற கொஷின் என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிங்க. செகண்ட் யூனிட்ல மேலாண்மை அணுகுமுறைகள், இதுதான் உங்களுக்கு செகண்ட் யூனிட். அந்த செகண்ட் யூனிட்ல இன்னைக்கு நம்ம என்னென்ன கொஸ்டின் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கல்வி திட்டமிடல். கல்வி திட்டமிடல்லாம் என்னன்னு பார்க்க போறோம். அடுத்துதான் ஒரு 10 மார்க் கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கல்வி திட்டமிடலில் உள்ள அணுகுமுறையின் வகைகள். கல்வி திட்டமிடலில் உள்ள அணுகுமுறையின் வகைகள், இந்த கேள்வி தான் பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, கல்வி திட்டமிடல். அந்த கல்வி திட்டமிடல் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் திட்டமிடல்னா என்ன, ஃபர்ஸ்ட் திட்டமிடல்னா என்ன அப்படி பார்த்துக்கிறோம். சரிங்களா? இப்ப பாருங்க, திட்டமிடல் அப்படின்ற வார்த்தை முதல் முதல் எந்த துறையில பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா, பொருளாதாரத்துறையில தான் இந்த திட்டமிடல் அப்படின்ற ஒரு விஷயமே உருவாக்கப்பட்டது. ஏன்னா பொருளாதார முன்னேற்றம் அடையணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம திட்டமிடணும். எந்தெந்த துறையிலெல்லாம் நம்ம வளர்ச்சி பெறணும், எவ்வளவு வளர்ச்சி பெறணும், அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு திட்டமிடணும். ஸோ இந்த திட்டமிடல் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், அந்த பொருளாதாரத்துறையிலிருந்து அந்த திட்டமிடல் வார்த்தையே வந்துச்சு. சரிங்களா? இப்போ பாருங்க, அப்ப அந்த பொருளாதாரம் அப்படின்ற விஷயத்துல எது வரும் பாத்தீங்கன்னா நாட்டோட முன்னேற்றம் தான் வரணும். சரிங்களா? மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 4 துறைகள்ல ஒரு நாடு முன்னேற்றம் அடைஞ்சுன்னா அது பொருளாதார முன்னேற்றம் சொல்லலாம். சரிங்களா? அது என்னென்ன துறைகள் பாத்தீங்கன்னா, வேளாண்மை துறை, சமூக முன்னேற்றம், அடுத்து உடல்நல சேவைகள். உடல்நல சேவைகள் வந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த உடல்நல சேவைகள் அந்த அடுத்து கல்வி. இந்த 4 துறைகளுமே வந்து முன்னேற்றம் அடைந்தால் தான் அந்த நாட்டுடைய பொருளாதார முன்னேற்றம் வேகமாக அடையும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி திட்டமிடல். திட்டமிடலாம் என்னன்னு பார்த்துட்டோம். அந்த திட்டமிடல இருந்த வார்த்தை பயன்படுத்துறதை பற்றி பார்த்தோம். அதே மாதிரி ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு முக்கியமான துறைகள் என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ பாருங்க, கல்வி திட்டமிடல். இதுல பாருங்க, சாதாரண திட்டமிடல் அப்படின்றத ஒரு 4 துறைகளா பிரிக்கிறாங்க. இப்போ பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு ஒரு வகுப்பு எடுத்துக்கிறோம், ஒரு வருஷம் படிக்கிறோம். அதில் என்ன வைக்கிறாங்க? காலாண்டு தேர்வு வைக்கிறாங்க, அரையாண்டு தேர்வு வைக்கிறாங்க, முழாண்டு தேர்வு வைக்கிறாங்க. அந்த காலாண்டு தேர்வுக்கு முன்னாடி விட்டம் டெஸ்ட் வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விட்டம் வைக்கிறாங்க, செகண்ட் விட்டம் வைக்கிறாங்க, தேர்ட் விட்டம் வைக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக? அந்த ஒரு வருடத்துல மொத்தம் எவ்வளவு பாடம் இருக்கு, ஒவ்வொரு கட்டமாக மாணவர்கள் எப்படி படிச்சுட்டு வரணும் அப்படின்றத அதை பிரித்து ஒரு திட்டம் வகுத்து, அதாவது ஆசிரியர் இந்த காலாண்டு தேர்வுக்கு இத்தனை போர்ஷன் முடிக்கணும், இந்த டெஸ்ட் வைக்கணும், அப்படி பிரித்து ஒரு வகுப்புக்காக அந்த வகுப்பை முழுமையிடம் செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு திட்டமிட்டு மாணவர்களை வெற்றி பெற செய்யறதுக்காக திட்டத்தை வகுக்கிறாங்க. அப்ப கல்வி திட்டமிடல் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்கூட்டியே திட்டமிடணும். ஒரு கல்வியில முன்னேற்றம் வரணும்னா முன்கூட்டியே திட்டமிட்டு அந்த திட்டத்துக்கு ஏற்றவாறு செயல்படுத்தணும். அதைத்தான் உங்களுக்கு கல்வி திட்டமிடல், கல்வி திட்டம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு சென்டென்ஸாக சொல்றேன் பாருங்க. கல்வி திட்டமிடல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிங்க, நான் முன்னாடி சொன்னதை ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. திட்டமிடல் என்பது, திட்டமிடல் எனும் கருத்து முதன் முதலில் பொருளாதார முன்னேற்றம் குறித்த ஆய்வுகளில் பயன்படுத்தப்பட்டது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அக்கருத்தின் பயன்பாட்டினை அறிந்து நாட்டின் முன்னேற்றத்தில் பங்கு கொள்ளும் பல்வேறு துறைகளான வேளாண்மை, சமூக முன்னேற்றம், உடல்நல சேவைகள், கல்வி, இதெல்லாம் சொன்னேன். சரிங்களா? ஆகியவற்றிலும் அதை பயன்படுத்த தொடங்கினார். அந்த திட்டமிடல் வார்த்தையை பயன்படுத்த தொடங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் மெயின் வரோம். கல்வி திட்டமிடல் என்பதன் வரையறு. அதை பாருங்க. கல்வி திட்டமிடல் என்பது கிடைத்திடும் அளவுள்ள வளங்களை, நமக்கு என்னென்ன வளங்கள்லாம் கிடைச்சிருக்கு, ஒரு கிளாஸ் எடுத்து என்னென்ன சோர்ஸ் எல்லாம் நமக்கு இருக்கு, அதான் கிடைத்திடும் வளங்களை பயன்படுத்தி, அதாவது அந்த கிடைத்திடும் அளவுள்ள வளங்களை உகந்த முறையில் பயன்படுத்தி, சரியான முறையில் பயன்படுத்தி முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட குறிக்கோள்களை, நம்ம முன்கூட்டியே நிர்ணயிச்சோம் பார்த்தீங்களா, அந்த முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட குறிக்கோள்களை குறிப்பிட்ட கால வரையறைக்குள், அதான் முக்கியமானது, குறிப்பிட்ட கால வரையறைக்குள் எய்திடுவதற்கு, அதை அச்சீவ் பண்றதுக்கு வருங்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து, வருங்காலத்தில் என்ன நடவடிக்கைகள்லாம் பண்ண போறோம், அதான் வருங்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முடிவெடுக்கும் செயல்முறையே என்று வரையறுக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்தை பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்க பாருங்க. கல்வி திட்டம் என்பது முன்னரே தீர்மானிக்கப்பட்ட பொருத்தமான நோக்கங்களையும், பாருங்க, கல்வி திட்டம் என்பது முன்னரே தீர்மானிக்கப்பட்ட பொருத்தமான நோக்கங்களையும் குறிக்கோள்களையும் அடைந்திடுவதற்கு, நம்ம என்ன குறிக்கோள் என்ன திட்டத்துக்காக திட்டம் போட்டோம் அதை வந்து அடைந்திடுவதற்கு முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட மாற்றங்களை கல்வி அமைப்பில் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை குறிப்பிடுவதுதான் இந்த கல்வி திட்டமிடல் எனப்படும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ திட்டமிடல் நடந்துருச்சு, கல்வி திட்டமிடல் நடந்துருச்சு. சரி, இந்த திட்டமிடல், இந்த கல்வி திட்டமிடல எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 வகைகள் இருக்கு. இதுதான் 10 மார்க் கொஸ்டின். சரிங்களா? இன்னைக்கு வந்து அந்த 7 வகைகள் என்னென்னு சொல்லிடுறேன். அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு வகைகளை பத்தி நான் உங்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த 7 வகைகள்ல ஏதாவது 3 மட்டும் விவரின்னு கேட்பாங்க, இல்ல ஏதாவது ஒன்று வந்து 5 மார்க் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு 7 முறைகள் என்னென்னு சொல்லிடுறேன். அடுத்து ஒவ்வொரு கிளாஸ்ல அந்த ஒவ்வொன்றையும் நான் விரிவாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். சரிங்களா? அந்த 7 முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பாருங்க, சமூக கோரிக்கை அணுகுமுறை, 2 மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை அல்லது மனிதவள மேம்பாட்டு அணுகுமுறை, 3 செலவு பயன் பகுப்பாய்வு அணுகுமுறை, 4 வரவு விகித அணுகுமுறை, 5 சமூக நீதி அணுகுமுறை, 6 உள்கல்வி விரிவாக்க அணுகுமுறை, 7 மக்கள் தொகை கணிப்பு படிமம். இந்த 7 வகைகளை பொறுத்து தான் நான் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களுக்கு விரிவாக எடுக்கிறேன். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.